Hello friends, good evening. இன்றைக்கி நைட் டின்னருக்கு பீட்ரூட் சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பீட்ரூட்டு ஒரு நாலு பல் பூண்டு, பெரிய பெரிய பல்லாக இருந்தது, ஒரு ரெண்டு பல் தான் இது கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், இந்த இந்த அளவு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வேக வச்சிட்டோம்னா அந்த பீட்ரூட்டுக்குள்ளே அந்த பச்சை வாசனை ஒரு மாதிரி மண் வாசனை மாதிரி இருக்கும், அந்த வாசனை வராது. இதை வேக வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம சப்பாத்தி மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை குக்கரில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப திட்டமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். அந்த வேக வச்ச தண்ணியை சேர்த்தே அரைச்சிக்கணும். தண்ணியை வந்து நிறையா வச்சு கீழே கொட்டினா பீட்ரூட்டில் சத்தெல்லாம் தண்ணியில் தான் போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம குக்கரில் வேக வச்ச பீட்ரூட்டை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்டீமெல்லாம் அடங்கிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் சூடாறினோடனே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியை வேஸ்ட்டாக கொட்ட வேணாம், நம்ம இதிலே சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றினா அந்த தண்ணி எப்படி இருக்குது, இதை சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அந்த தண்ணியை சேர்த்து தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பீட்ரூட் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தேவையான கோதுமை மாவு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேவையான கோதுமை மாவு இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்திக்கு தேவையான கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதில் வந்து தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டிலே அரைச்ச கோதுமை மாவு தான், கடையில் வாங்கின மாவுலாம் இல்லை. இப்போ இந்த சால்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பீட்ரூட் விழுது இருக்குல்ல அரைச்சது, அதையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரே சத்தமாக தான் இருக்கும். ஏன்னா அப்படியே பக்கத்துலேயே பேங்க்கு, அப்புறம் பின்னாடி வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு பணம் எடுக்கிற மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அது இருக்குது. அங்கே ஜனங்க நடமாடிட்டே தான் இருப்பாங்க, சத்தம் கேட்டுகிட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்து மாவு சாஃப்டாக. இப்போ வந்து நான் எனக்கு இது அரைச்ச தண்ணியே போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி ஊற்றிக்கோங்க. நான் மிக்சி மூடி ஜார்லாம் கூட கழுவி ஊற்றலை. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். நான் வந்து எப்பயுமே சப்பாத்தியெல்லாம் உடனே பிசைஞ்சு உடனே போடுவேன், எனக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு சைட் டிஷ் செய்கிற வரைக்கும் ஊறட்டும். அதே மாதிரி டைமும் ஆகலை, இப்போ டின்னர் செய்கிற டைமும் ஆகலை. சரி கொஞ்ச நேரம் ஊறட்டும் தான் வைக்கிறேன், இல்லைன்னா உடனேவே நான் செய்வேன்.
இப்போ இவ்வளோ இந்த அளவு சாஃப்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம சப்பாத்தி செய்யும்போது பார்க்கலாம். நான் வந்து சப்பாத்தி பலகையில் தான் போடுவேன். இந்த பலகையோடைய கலரே இது தான், இந்த மரத்தோடைய கலரே இது தான். பாதி கருப்பாகவும் பாதி மரக்கலர்லேயும் இருக்கும். மற்றபடி கிச்சன் மேடை மேலேயே மாவு பிசைகிறதோ சப்பாத்தி பரோட்டா போடுறதோ நான் செய்ய மாட்டேன். இந்த பலகையில் தான் போடுவேன். இப்போ வந்து இந்த பலகையை போட்டு மூடி வச்சிடலாம். சப்பாத்தி போடும்போது பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீட்ரூட் சப்பாத்திக்கு பிசைஞ்சு வச்ச மாவு நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. ஒரு அரை மணி நேரம் போல் ஊறிடுச்சு. இப்போ தேவையான மாவு எடுத்து உருண்டையாக உருட்டி நம்ம சப்பாத்தி தேய்ச்சி வச்சுக்கலாம். நான் வந்து இது சப்பாத்திக்கு மட்டும் தண்டவாள கல் தான் யூஸ் பண்ணுவேன். நான்ஸ்டிக் கல் வந்து தோசை ஊற்றுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். நான்ஸ்டிக்கில் வந்து சீக்கிரமாக சூடாகிடும். சப்பாத்தி நல்லா பொறுமையாக வேகணும். அதனால் நான் அடை சப்பாத்தியெல்லாம் இந்த தண்டவாள கல்லெல்லாம் போடுவேன். இப்போ நம்ம சப்பாத்தி திரட்டிக்கலாம். நான் வந்து ஒரு கையிலேயே சப்பாத்தி திரட்டுறேன் பாருங்கள். எனக்கு எப்பயாவது நான் சப்பாத்தி போடும்போது ஃபோன் வந்துடுச்சுன்னா நான் ஒரு கையில் சப்பாத்தி தட்டிக்கிட்டே ஃபோன் பேசுவேன். அது மாதிரி தான் இப்போ உங்களுக்காக காமிக்கணுங்கிறதுக்காக சப்பாத்தி வந்து ஒரு கையில் திரட்டுறேன். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு சப்பாத்தி திரட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சு தவா போட்டிருக்கேன். தவா சூடாயிடுச்சு. இப்போ வந்து திரட்டி வச்சுருக்க சப்பாத்தியை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சப்பாத்தி வேகும்போதே இன்னொரு சப்பாத்தி திரட்டிப்பேன். ஒரே கையால் தான் செய்வேன். நிறையா சப்பாத்தி திரட்டி வச்சுட்டு போட மாட்டேன். இந்த சப்பாத்தி திருப்பி போட்டுக்கிட்டே இதை பார்த்துக்கிட்டே இன்னொரு சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து சப்பாத்தி நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். எப்பயுமே திருப்பி போட்டுட்டு தான் கொஞ்சமாக ஆயில் விடுவேன்.
பாப்பா தான் ரொம்ப நாளாக பீட்ரூட் சப்பாத்தி செய்யுங்க செய்யுங்கன்னு கேட்டுகிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்கூலில் வந்து கேன்டீன் இருக்குது. கேன்டீனில் வந்து லன்ச்சு மெனு வந்து அனுப்புவாங்க. ஒரு வீக் ஃபுல்லாக என்னென்னைக்கு என்னென்ன லன்ச்சு மெனுன்னு சொல்லிட்டு அதில் வந்து இந்த மாதிரி பீட்ரூட் சப்பாத்தி, புதினா சப்பாத்தி எல்லாமே போடுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க கேட்பாங்க. சரி இன்றைக்கி செஞ்சு தரலாமேன்னு தான் செஞ்சேன். ஏற்கனவே ஒரு நாள் மின்ட்டு சப்பாத்தி செஞ்சு கொடுத்தேன். சப்பாத்தி நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சப்பாத்தி வெஞ்ச வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து அடுத்த சப்பாத்தி போட்டுக்கலாம். அடுத்த சப்பாத்தி தவாவில் சேர்த்துருக்கேன். இப்போ திருப்பி போடலாம். நான் எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. நல்லா பொங்கி வருது பாருங்கள் சப்பாத்தி. இந்த நேரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். எப்படி புஸ்ஸுன்னு வருது பாருங்கள். நான் சாதாரணமாக எப்போ சப்பாத்தி போட்டாலுமே எனக்கு இந்த மாதிரி பூரி மாதிரி பொங்கி வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பீட்ரூட் சப்பாத்தி எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குட்டீஸ் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிட்றதே இல்லை, ஹெல்த்தியான ஃபுட் எதுவுமே சாப்பிட்றதில்ல. அதனால தான் சரி அவங்க கேட்டோடனே செஞ்சிருவோன்னு செஞ்சேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் நான் ஃபஸ்ட்டு தடவை செய்கிறேன் பீட்ரூட் சப்பாத்தி. ப்ளைன் சப்பாத்தி அடிக்கடி செய்வேன். இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு தடவை பீட்ரூட் சப்பாத்தி செய்கிறேன்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஃபுல்லான சுவையான சத்தான பீட்ரூட் சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி. இந்த பீட்ரூட் சப்பாத்திக்கு நீங்கள் தக்காளி வெங்காயம் வதக்கி சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை குருமா வச்சு சாப்பிட்லாம், எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாக இல்லாமையும் சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக மஷ்ரூம் கிரேவி தான் பண்ணியிருக்கேன். இந்த மஷ்ரூம் கிரேவியோட ரெசிபி வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நம்ம சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you, bye.